அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது Tnstc. So எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்ட இந்த ஜியோ ஆனதை தடை பண்ணுவாங்களா அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த வந்து எயித்து பாஸ் வந்து கொண்டு வருவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லா மாவட்டத்துலேயுமே இந்த வந்து கேஸ் வந்து ஆஜராக இது கேஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. அதாவது ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் கிடையாது, கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 மாவட்டங்கள் பக்கம் இந்த கேஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. ஏன் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லைசன்ஸு கண்டக்டருக்கு தனியாக, நடத்துனருக்கு தனியாக. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எயித்து பாஸுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா இந்த ஜென்ரேஷனை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஆவரேஜாக வந்து படிச்சிருக்காங்க. ஆனால் போன ஜென்ரேஷனை பொறுத்தளவுக்கு எட்டாவது அதிகபட்சமாக ஏழாவது எட்டாவது டுட்டோரியலில் போய் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்களே டுட்டோரியல் போய் 10வது வந்து பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆகிருக்காங்க. ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு அது முடியாமல் கூட விட்டுருக்காங்க. ஸோ அவங்களோட கோரிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அடுத்த டைம் நீங்கள் இன்னொரு லைசன்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஏன்னா நல்லா தெளிவாக புரிஞ்சுக்காங்க, இந்த போக்குவரத்து கழகத்தில் வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஆள் எடுக்கிறது கிடையாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களோட ஆதகத்தை சொல்கிறாங்க அந்த கமெண்ட் வழியாக. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஜியோவை வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நிப்பாட்டவே மாட்டாங்க. ஒரு ஜியோவை கொடுத்துட்டாங்கன்னா அது அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு அகென்ஸ்ட்டாக வந்து கோர்ட்டு தீர்ப்பு சொல்லாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருக்கிறாங்க. அப்போல்லாம் கவர்மெண்ட்டுக்கு அகென்ஸ்ட்டாக கிடையாது, மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓகே மக்களுக்கு இதுதான் தேவை அப்படின்னா ஸோ இதுதான் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுதான் கவர்மெண்ட் அப்படின்றது பீப்புள் தான். ஸோ அதனால் எக்காரணத்தை கொண்டு அந்த கேஸை தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நிச்சயமாக ஜெயிக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 99% வந்து பார்த்திங்கன்னா உறுதி தான். ஸோ இதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ இதில் எயித் பாஸ் அப்படின்றது ஒரு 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 வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. இது வந்து கொண்டு வருவாங்களா அப்படின்றது கொஞ்சம் ரேர் தான். ஸோ கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வராங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து கோரிக்கை வந்து முன்வைக்கிறப்ப ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூடிங் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இந்த ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டைம், அதாவது குறிப்பிட்ட டைமுன்னு ஒன்று இருக்குது. அந்த டைமுக்கு உள்ளரே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் எல்லாமே போயிட்டதுனால இது கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு லெவலுக்கு வந்து போனால் போகாது. ஸோ இதுலேயே அவங்க நிப்பாட்டிட்டு அவங்க அந்த கேஸுக்கான நடைமுறையை வந்து இது பண்ணுவாங்க. ஸோ கோர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு 100% கொடுக்கும். அதில் நம்பிக்கை விட்டுறாதீங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் இதெல்லாம்ப்பா ஜியோ பாஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, இதுக்கு மேலாம் வாய்ப்புகள் கிடையாது. அதாவது 100ல் ஒரு 5% வந்து 2 லைசன்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் லைசன்ஸ், நான் டிரைவர்னால் டிரைவர் தான்ப்பா, கண்டக்டர்னா கண்டக்டர் தான்ப்பா அப்படின்ற மாதிரி மேபி பேட்ச் கீச்சு வச்சுருப்பாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோங்க, இதுக்கு முன்னாடி பல வீடியோ போட்டிருக்கோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்டி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், டிரைவருக்கும் சரி கண்டக்டருக்கும் சரி பேட்ச் லைசன்ஸ் வேணும், இந்த கண்டக்டர் வந்து பேட்ச் லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க. நம்ம அதையும் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஆனால் இப்போ வந்து கம்பல்சரி 2 ஹெவி அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 2 பேருக்குமே வேணும் லைசன்ஸு. ஸோ எதுக்குப்பா வந்து பார்த்திங்கன்னா நடத்துனர் லைசன்ஸு டிரைவருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இதுக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ கமெண்ட் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட சூழ்நிலையும் எயித்து பாஸுக்கெல்லாம் போய் கொடுக்குவாங்களா அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஸோ அவங்க அந்த அளவுக்கு தான் படிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு திறமை வந்து வண்டி ஓட்டுறதுல இருக்குது. ஸோ அதையே பாருங்கள். அதே மாதிரி வந்து நெக்ஸ்ட்டு டைமு நீங்கள் அப்ரூவல் போட்டுக்கலாம்ல, பாஸ் இது லைசன்ஸ் எடுத்துகிட்டு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் ஏஜ் பார் ஆகிடும். ஸோ அவங்களோட சூழ்நிலையை நினச்சி பார்த்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.